என்ன ஆசைப்பட்டனோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஆல்ரெடி நடிச்சிட்டேன். ஆக்சுவலி எல்லாமே பண்ணிட்டேன். த்ரில்லர் பண்ணியிருக்கேன், ஹாரர் பண்ணியிருக்கேன், அட்வென்ச்சர் பண்ணியிருக்கேன், லவ் ஸ்டோரி பண்ணியிருக்கேன், எல்லாமே ஓரளவுக்கு பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வடசென்னை டூ நடந்தா சந்திரா மீண்டும் வருவாங்க, அதில் எந்த டவுட்டும். வணக்கம். ஆஸ் ஆல்வேஸ் எனக்கு ரொம்ப சந்தோஷம் to be back at Lillet launch. ஏன்னா இது வந்து I think it's the second uh, launch I've done for Lillet, and Pondicherry it's the first branch. And uh, as you can see, இது ரொம்ப எவ்ரிடே ஜுவல்லரி மாதிரி டிசைன்ஸ் இருக்கும், ரொம்ப லைட்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் போட்டு எடுக்கிறதுக்கு. And I think it's the working women's choice definitely. Yeah, I guess that's it. நீங்களே சுற்றி பார்த்தீங்கன்னா, especially all the rose gold, which is a very new age, new woman thing. இப்போத்துக்கு I am mask கவினோட அதில் நான் நடிக்கிறேன். அப்படிலாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் கான்சர்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
இல்ல இல்ல பாட்டு வரல, அதனால தான்.
ஆ புதுசாக எதுவுமே வரல, நான் எதுவும் பாடல. அவ்வளவுதான். இனிமே மீண்டும் தொடங்கும். அப்படிலாம் ஒன்றும் பெரிய ஆசை கண்டிப்பா எந்த ஒரு எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு நோக்கமும் இல்லைங்க. அவர் அரசியலுக்கு வந்தா அவர், I mean I'm happy for him. அதுக்கு மேல எனக்கு ஒண்ணுமே இல்லைங்க.
நீங்க வரது.
இல்லைங்க, கண்டிப்பா இல்லைங்க. நான் கிட்டத்தட்ட புதுசா எதுவுமே பண்ணல, இப்போதான் நானே நடிக்கிறேன். ஸோ இதை பத்தி எனக்கு எந்த காமெண்ட்ஸும் இல்லை.
Round of applause for Andrea, please. Hey, they're all busy photographing, so you should use that opportunity. Sorry, ma'am, the step is this side. சொல்லிட்டே இருக்கலாம். The legacy continues from so many years. They're opening hundred stores. Pondicherry, the second store. ஏன்னா காலையில நாங்க first store open பண்ணிட்டோம். And we have Shripal, J C sir and Gautam sir. I can't even dare to tell her name. I'll say ma'am. So we are all very happy to welcome Andrea ma'am here. And also, we would like to honor Andrea ma'am. We'll have one or two words from J C sir.